நண்பர்கள், உறவினர்கள் அல்லது யாரையாவது நம்புவதற்கு முன் ஒருவரை சோதிப்பது மிகவும் முக்கியம் என்று chanakya கூறுகிறார். நம் அன்புக்குரியவர்களை எப்படி அடையாளம் காண்பது என்பது பற்றி chanakya கூறியுள்ளார். எதிர்காலத்தில் ஏமாற்றப்படாமல் இருக்க இந்த மூன்று சோதனைகளை மேற்கொள்ளுங்கள். கலியுகத்தில் தன்னுடைய அடையாளத்தை உணர்வதும் மற்றவர்களின் அடையாளத்தை காண்பதும் மிகவும் முக்கியம். இல்லையெனில் நீங்கள் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒருவர் ஏமாற்றப்படலாம். chanakyaரின் கொள்கையில் இதுபோன்ற பல விஷயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதன் மூலம் மக்கள் சரி மற்றும் தவறுகளை அடையாளம் கண்டு புரிந்து கொள்ள கற்றுக்கொள்கிறார்கள். இந்த கொள்கைகளை ஏற்றுக்கொண்டால் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை தவிர்க்கலாம். chanakyaரின் கூற்றுப்படி உங்கள் அன்புக்குரியவர்களை நீங்கள் அடையாளம் காண விரும்பினால் இந்த மூன்று விஷயங்களின் அடிப்படையில் அவர்களை சோதிக்க வேண்டும். இவற்றை செய்வதன் மூலம் ஒருவர் எதிர்காலத்தில் ஏமாற்றப்படுவதை தவிர்க்கலாம். தெளிவு. ஒரு நபர் குணங்களின் அடிப்படையில் தீர்மானிக்கப்பட வேண்டும். பெருமை மிக்க சுயநலவாதியை ஒருபோதும் நம்பக்கூடாது என்று chanakya கூறுகிறார். வெளிப்படையாக பேசுபவர் மற்றவர்களின் பார்வையில் கெட்டவராக இருக்கலாம், ஆனால் அவரது மனம் தூய்மையாக இருக்கும். தெளிவாகவும் நேரடியாகவும் பேசுபவர் எதையும் மனதில் வைத்துக் கொள்ளாமல் நேரடியாகவே சொல்வார். அவர்களின் வார்த்தைகளில் வஞ்சகம் இருக்காது. அத்தகையவர்கள் எதையும் தவறாக கேட்க முடியாது. அவர்கள் எல்லோருக்கும் சமமாக பதிலளிக்கிறார்கள். உங்கள் கருத்தை தெளிவான வார்த்தைகளில் மக்கள் முன் வைக்கவும். அவர்கள் உங்களுக்குரியவராக இருந்தால் அவர் புரிந்து கொள்வார், இல்லையெனில் அவர் பின்வாங்குவார். தியாகம். நீங்கள் ஒரு நண்பரையோ உறவினரையோ அல்லது வேறு யாரையாவது சோதிக்க விரும்பினால் அவர்களிடம் தியாக உணர்வை தேடுங்கள். மற்றவர்களின் மகிழ்ச்சிக்காக தனது சொந்த மகிழ்ச்சியை தியாகம் செய்பவர் உங்களை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டார். மறுபுறம் துயரத்தின் போது உங்களுடன் நிற்காத ஒருவரை நம்பாதீர்கள். அத்தகையவர்களிடமிருந்து உடனடியாக விலகியிருங்கள். ஏனென்றால் நாங்கள் உங்கள் அன்புக்குரியவர்கள் என்று சொல்லிக்கொண்டு திரிபவர்கள் நெருக்கடியான நேரத்தில் உங்களை விட்டு போய் அவர்களின் பாதுகாப்பான வழியை கண்டுபிடிப்பார்கள். எனவே சுயநலத்தை விட்டுவிட்டு நெருக்கடியான நேரத்தில் துணை நிற்கும் ஒருவருடன் நட்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் மரியாதை. உங்கள் நடத்தை மற்றவர்களிடம் எந்தவிதமான தவறான உணர்வுகளையும் கொண்டிருக்காத வகையில் இருந்தால் உங்களை எப்போதும் ஏமாற்ற முடியாது. மற்றவர்களை பற்றி தவறாக நினைப்பவர்கள் எப்போதும் தவறான காரியங்களை செய்பவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர் தன் சுயநலத்தால் யாரையும் ஏமாற்றலாம். எனவே அவர்களிடம் கவனமாக இருப்பது மிகவும் அவசியம்.
சாணக்கியரின் கூற்றுப்படி ஒருவரிடம் இந்த குணங்கள் இருந்தால் நாம் அவருடன் நட்பு கொள்ளலாம் அல்லது நம் வாழ்நாள் முழுவதும் அவரை நம்பலாம். இந்த குணங்களை கொண்டவர்களால் நீங்கள் ஒருபோதும் ஏமாற்றப்பட மாட்டீர்கள் என்கிறார் சாணக்கியர். மீண்டும் சாணக்கிய நீதி துளிகளின் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி.